எப்பொழுதுமே படிக்கும் ஆர்வம் உடைய நபர்கள் யார்? பொதுவா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஏஜ் ஆனாலும் ஏதாவது ஒண்ணு படிச்சுட்டே இருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய வந்து தேடுதல் இருக்கும். அறிவு சம்பந்தமான விஷயங்களை தேடுறதுக்கு உண்டான தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும். இது எப்படி வந்துச்சு, அது எப்படி வந்துச்சு, ஏதாவது கத்துக்கிறதுக்கு முற்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது எந்த மாதிரி அமைப்பு? சோ உங்கள் ஜாதகத்துல நான்காம் இடத்து அதிபதியும் கெடாமல் நல்ல நிலைமையில இருந்து குருவும் புதனும் உங்களுடைய ஜாதகத்துல நல்ல வலிமையான பொசிஷன்ல இருக்கிறாங்க. ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், திக்பலம், இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் இருக்காங்க. திக்பலம்ங்கிறது லக்னத்துல கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து லைஃப் லாங்காவே எதையாவது ஒண்ணு படிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்கும். அதை செய்யவும் செய்வீங்க, செயல்படுத்தவும் செய்வாங்க. சரிங்களா? இந்த ஜாதகத்துல நான்காம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரா, நிச்சயமா கல்வி கற்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டே இருக்கும். எதையாவது ஒண்ண தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும். இது எப்படி வந்துச்சு, அது எப்படி வந்துச்சுன்னு எதையாவது ஒண்ணு படிக்கணுங்கிற எண்ணம் தலை தூக்கி இருக்கும். அதுவும் இந்த குருவும் புதனும் ஜாதகத்துல வலுவாயிட்டாங்கன்னாலே லைஃப் லாங்கா ஏதாவது ஒண்ணு கத்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது புதுசு புதுசா படிச்சுட்டே இருப்பாங்க. சோ புதன் வித்தைக்காரகன் மற்றும் கல்விக்கு காரக கிரகம். குரு சாஸ்திர கல்வி, உயர்கல்விக்கு அவருமே காரக கிரகம். எதையுமே ஒரு நேர் வழியில போய் கத்துக்கணுங்கிற கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு கிரகம் அவரு. ஸோ இவங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்துல வலுவா இருக்கிறாங்களா, எப்பவுமே அறிவு தேடல், கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ண எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அமைப்பு இவங்களுக்கு நிச்சயமா இருக்கும்.